ஹலோ விவேஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆமை உருவத்தை வீட்டில் வைப்பதால் பணவரவு பெருகுமா? சொர்க்கமும் பூமியும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. இந்த தத்துவத்தின் குறியீடாக சொல்லப்படும் பிராணி ஆமை. ஆமையின் ஓடு சொர்க்கத்தின் அடையாளமாகவும் அதன் கீழுள்ள உடல் பூமியின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. ஆமை வீட்டுக்குள் நுழையக்கூடாது என சொல்லும் பழமொழி ஒரு புறம் இருக்க, ஆமை உருவத்தை வீட்டில் வைப்பது நல்லது என்று ஒரு கூற்றும் உண்டு. ஆமைகளின் வாழ்நாள் மிகவும் நீண்டது என்பதால் ஆமையின் உருவத்தை வீட்டில் வைப்பதால் வீட்டில் உள்ளவர்களின் ஆயுள் காலம் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் ஆமையின் உருவை வீட்டில் வைப்பதால் போதுமான வளமும் மன அமைதியும் கிடைக்கிறது. உலோகத்தால் ஆன ஆமை உருவத்தை நீர் நிரம்பிய கிண்ணத்தில் வைத்து வடக்கு திசை நோக்கி வைத்தால் வளம் பெருகும். ஆமை உருவத்தை எந்த காரணத்துக்காகவும் படுக்கை அறையில் வைக்கக்கூடாது என்கிறது சாஸ்திரம். மேலும் இது தரும் நன்மையின் காரணமாக சிலர் ஆமை உருவம் பதித்த மோதிரத்தை விரல்களில் அணிவதும் இன்று வழக்கமாக இருக்கிறது. கற்பனை திறன், திடத்திறன், திடத்தின் உறுதியின் அடையாளமாக ஆமை கருதப்படுகிறது. மேலும் ஆமைகள் குறித்து நமக்கு கிடைக்கப்பெறும் மற்றொரு முக்கிய குறிப்பு, உதயகிரி குகைகளில் யமுனாதேவியின் சிலை வடிக்கப்பட்டுள்ளது. அசோக மரத்தின் கீழ் யமுனாதேவி நின்ற கோலத்தில் இருக்கும் சிலையில் அவருடைய வாகனமான ஆமை செதுக்கப்பட்டுள்ளது. இந்து கலாச்சாரம் மட்டுமின்றி உலகின் பல்வேறு கலாச்சாரத்திலும், குறிப்பாக தைவான், சீனா, ஜப்பான் போன்ற நாட்டின் கலாச்சாரத்திலும் ஒவ்வொரு விதமான அர்த்தத்தில் ஆமைகள் அணுகப்படுகின்றன. ஒரு சிலரின் தவறான கர்மாக்களில் இருந்து விடுபட ஆமை உருவம் உதவும். இந்த உருவத்தை வீட்டில் வைப்பதன் மூலம் தவறான ஆற்றல் தடுக்கப்படும். ஆமையை வீட்டுக்குள் வைக்கக்கூடாது என சொல்லப்படுவதன் முக்கிய காரணம் அதன் புனிதத்தன்மை என்கிற கருத்தும் நிலவுகிறது. அதாவது தன்னுடைய பத்து அவதாரங்களில் ஒரு அவதாரமாக விஷ்ணு ஆமை வடிவை எடுத்ததால் இவற்றை பெரும்பாலும் செல்லப்பிராணியாக வளர்ப்பதை மக்கள் தவிர்க்கின்றனர். இதில் முக்கியமாக ஆமைக்குட்டிகளை கண்டால் மனம் குதூகலமாகிவிடும். உள்ளங்கைக்குள் அடங்கிவிடும். சிறிய ஆமைக்குட்டிகளை கையால் தொட்டு பிடித்து விளையாட பயமாக இருக்கும். ஒருவர் ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது என்பார்கள். ஆமை நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய, முட்டையிட்டு குஞ்சு பொரிக்க வல்ல ஊர்வன இனத்தைச் சேர்ந்தது. ஒரு சாது விலங்காகும். தனிமையை விரும்பும் உயிரினமாகும். உலகில் முன்னூறு வகையான ஆமை இனங்கள் உள்ளன. பெண் ஆமைகளுக்கு சிறிய அளவில் வாலும் ஆண் ஆமைகளுக்கு பெரிய அளவில் வால்களும் கொண்டிருக்கும். விதைகள், இலைகள் கொண்ட பச்சை காய்கறிகள் மற்றும் சில பழங்கள், புற்பூண்டுகள், இலைத்தழைகள், சில வகை பூக்கள், சிறிய வகை பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். கடலில் வாழும் பெண் ஆமைகள் கருத்தரித்ததும் கடற்கரையை நோக்கி கூட்டமாக பயணிக்க துவங்கும். கரையை அடைந்ததும் மண்ணில் பள்ளம் பறித்து முட்டைகளை இட்டுவிட்டு மண்ணால் மூடி வைத்துவிட்டு சென்றுவிடும். தொண்ணூறு முதல் நூற்றி இருபது நாட்கள் வரை இயற்கை வெப்பத்தால் முட்டைகளில் இருந்து குஞ்சு பொரிந்து வெளிப்படும். இரண்டு முதல் இருநூறு முட்டைகளை கூட ஒரே சமயத்தில் கூட இடக்கூடிய வல்லமை படைத்தது ஆமை இனம். முப்பது கிராம் முதல் ஐம்பது கிராம் வரை எடையுள்ள முட்டைகளில் இருந்து குஞ்சுகள் வெளிவருகின்றன. உயிரினங்களில் ஆமைகளுக்கு நீண்ட ஆயுள் உள்ளது. அதன் இதயம் மிகவும் நிதானமாக துடிப்பதே அதன் நீண்ட ஆயுள்களுக்கு காரணமாக அமைகிறது. சில ஆமைகள் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கும் மேலாக வாழ்ந்திருக்கின்றன. இதன் காரணமாக சீன கலாச்சாரங்களில் இவை நீண்ட ஆயுளின் சின்னமாக விளங்குகிறது. லெதர்பேக் என்ற கடலாமைதான் மிகவும் நீண்ட வாழ்நாள் கொண்டது. அது ஐநூற்றி ஐம்பது கிலோகிராம் வரை வளரும் தன்மை கொண்டது. ஆமை தரையில் நடக்கும் வேகம் மணிக்கு சுமார் எழுபது மீட்டர். அதனால்தான் குறைந்த வேக நடையை ஆமை நடை என கேலி செய்கின்றனர். மனிதர்களுக்கெல்லாம் இனப்பெருக்கம் முடிந்து ஓய்ந்து போகும் வயதில்தான் ஆமைகளுக்கு இனப்பெருக்கமே ஆரம்பிக்கிறது. ஆம், நாற்பத்தஞ்சு வயதில்தான் இனப்பெருக்கம் செய்ய ஏதுவாக மாறுகிறது. அதாவது சராசரியாக நாற்பத்தஞ்சு வயதில்தான் ஆமைகள் இனப்பெருக்கம் செய்யும் அந்த பக்குவத்திற்கு வருகின்றன. அதற்கு பிறகுதான் முட்டையிட ஆரம்பிக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாகை மாவட்டம் கோடியக்கரை, பழையாறு, நாகை, விழுந்தமாவடி, தரங்கம்பாடி பகுதிகளில் முட்டையிடுவதற்கு தகுந்த தட்பவெட்ப சூழல் மற்றும் அடர்ந்த மரங்கள் இருப்பதால் இப்பகுதிகளில் முட்டையிட ஆமைகள் அதிக அளவில் வருகின்றன. உலகம் முழுவதும் மே இருபத்தி மூணாம் தேதி ஆமைகள் பாதுகாப்பு தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அரிய உயிரினமாக ஆமை இனங்கள் அழியும் நிலையில் செல்வதால் ஆமை இனத்தை காக்க வேண்டியது சமுதாயத்தின் அரசாங்கத்தின் கடமையாகும். ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாது என்பார்கள். இது எனக்கு நெடுநாள் புரியவில்லை. பாவம், அப்பாவி பிராணி வீட்டுக்குள் நுழைந்தால் என்ன கேடு என்று நினைப்பேன். பிறகுதான் அறிந்து கொண்டேன் ஆமை என்று அப்பாவி உயிரினமான ஆமையை குறிப்பிடப்படவில்லை என்று. ஒரு வீட்டில் இல்லாமை, பொறாமை, முயலாமை, கல்லாமை, உண்மை பேசாமை, முதியோர் பேணாமை, சுத்தம் சேர்க்காமை, அன்பு செலுத்தாமை, சிக்கனம் கொள்ளாமை, சீர்திருத்தம் இல்லாமை, நிதானம் இல்லாமை, பெரியோர் சொல் கேளாமை போன்ற ஆமைகள் பூந்துவிட்டால் அந்த வீடு உருப்படாது. சரிதானே? ஆம். ஆமை முயல் கதையை சிறிய வயதில் படித்திருப்போம். வேகமும் உறுதியும் உடையவர்களிடம் பொறுமையும் ஈடுபாடும் உள்ளவர்கள் தோற்றுவிடுவார்கள் என்ற கருத்துக்காக கூறப்பட்ட கதை. ஆமை புகுந்த வீடு உருப்படாது என்பதற்கு உண்மையான அர்த்தம், வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு செல்லப்பிராணி தான் இந்த ஆமை. மெதுவாக நகரக்கூடிய தன்மை கொண்டது. இது நகர்ந்து வீட்டில் வருவது கூட தெரியாமல் இருந்தால் அந்நியர்கள் யாராவது வந்தால் எப்படி அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு தெரியும்? அந்த அளவுக்கு சோம்பேறித்தனத்துடன் இருக்கும் வீடு எப்படி உருப்படும் என்பதை உணர்த்தவே இந்த பழமொழி கூறப்பட்டது. நம் முன்னோர்கள் எதையும் காரணமில்லாமல் கூறுவதில்லை. ஆமை இருக்கும் இல்லம் நிச்சயம் உருப்படும். ஒரு ஆமை படம் அல்லது சிலை அதிர்ஷ்ட குறியீடாக கருதப்படுகிறது. இது படமாகவோ அல்லது சிலையாகவோ நீங்கள் உங்களுடைய மீன் தொட்டி அல்லது வரவேற்பறையில் அனைவரும் பார்வைப்படும்படி வைத்தால் அங்கு அதிர்ஷ்டம் நிறையுமாம். உலோகம், ஸ்படிகம், மரம், கல் போன்றவற்றால் உருவாக்கக்கூடிய ஆமை ரொம்பவும் விசேஷமானது. இந்த வகையில் ஆமையை வாங்கி வடமேற்கு திசை அல்லது தென்மேற்கு திசை, தென்கிழக்கு திசை போன்றவற்றில் வைத்தால் யோகங்களுக்கு பஞ்சம் இருக்காது. கிழக்கு திசை என்பது இதனுடைய விசேஷமான திசையாகும். கிழக்கில் ஆமை சிலை வைத்தால் அங்கு பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது என்று கூறப்படுகிறது. இந்த அளவிற்கு அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொடுக்கக்கூடிய ஆமையை இத்தனை நாள் புறக்கணித்து விட்டோமே என்று தோணுகிறது அல்லவா? ஆமை சிலை உண்மையில் வாஸ்து ரீதியாக நற்பலன்களை கொடுப்பதாக நம்பப்படுகிறது. எனவே ஏதாவது ஒரு உலோகத்தால் ஆன ஆமையை நீங்களும் உங்கள் வீட்டில் வைத்து பாருங்கள், அதிசய யோகங்களை பெறலாம். அதே போல வீட்டு வரவேற்பறையில் இந்த பொருட்கள் எல்லாம் இருந்தால் திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகி ராஜயோக வாழ்க்கை உங்களை தேடி வரும். எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத சூழ்நிலையில் நமக்கு கிடைக்கும் வருமானம் அல்லது ஆதாயத்தை தான் நாம் அதிர்ஷ்டம் என்று சொல்கிறோம். இந்த அதிர்ஷ்டம் நம் வாழ்வில் வந்தால் நம் வாழ்வின் அடுத்த கட்டத்திற்கு செல்வோம். ஆனால் இந்த திடீர் அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் ஏற்படுவது கிடையாது. ஆனாலும் இதை பெறுவதற்கான சில சூட்சும வழிகள் உள்ளன. அது குறித்து பார்ப்போம். அதிர்ஷ்டத்துக்கு உரிய கிரகமாக கருதப்படுபவர் சுக்கிரன். அவரை அதிர்ஷ்டக்காரகன் என்றும் கூறுவர். ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரனும் குருவும் தொடர்பில் இருந்தால் அந்த ஜாதகத்தை அதிர்ஷ்ட ஜாதகம் என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். அவ்வாறு அதிர்ஷ்ட ஜாதகம் இல்லாதவர்கள் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதற்கென்று சில பரிகாரங்கள் இருக்கின்றன. அந்த பரிகாரத்தை நாம் செய்வதன் மூலம் அதிர்ஷ்டம் பெறலாம். குரு பகவான் காரகனாக விளங்குபவர் வெள்ளை யானை. இந்த வெள்ளை யானையை ஏதாவது ஒரு உலோகத்தில் சிலையாக வாங்கி வந்து நம் வீட்டின் பூஜை அறையில் வைக்க வேண்டும். அந்த யானை சிலையானது தன் துதிக்கையை தூக்கி ஆசீர்வதிப்பது போல் இருக்க வேண்டும். பொதுவாக அனைத்து உயிரினங்களுக்கும் சூரிய நாடி, சந்திர நாடி என்று இரண்டு நாடிகள் இருக்கின்றன. இவை இரண்டும் ஒரு சேர வரும்போது நாம் என்ன நினைக்கிறோமோ அது நடந்துவிடும் என்று நாடி ஜோதிடம் கூறுகிறது. அவ்வாறு இரண்டு நாடிகளும் ஒரு சேர வரும் ஒரே உயிரினம் யானை. ஆதலால் தான் கோயில்களில் நாம் யானையை பராமரிக்கிறோம். இதன் காரணம், கோயில்களுக்கு சென்று தெய்வத்தை வழிபட்டுவிட்டு யானையிடம் ஆசீர்வாதம் வாங்கும்போது நம் மனதில் நாம் என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடக்கும். இதை கருத்தில் கொண்டுதான் குரு பகவான் காரகனான வெள்ளை யானையை நம் வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டும் என்று கூறுகிறோம். அடுத்ததாக சுக்கிரகாரன் என்று கருதப்படுபவை வெள்ளைக்குதிரை மற்றும் காளை மாடு. இந்த வெள்ளைக்குதிரை மற்றும் காளை மாட்டை சிலையாகவோ அல்லது படமாகவோ வீட்டின் வரவேற்பறையில் வைக்க வேண்டும். இவ்வாறு நாம் வரவேற்பறையில் இந்த சிலைகளை வைப்பதன் மூலம் நமக்கே தெரியாத பல வழிகளில் இருந்து ஏதாவது ஒரு வகையில் பணவரவு ஏற்படும். பணவரவு ஏற்படும் என்பதில் ஐயமில்லை. ஆதலால் தான் பல அலுவலகங்களில் இந்த சிலைகளை வைத்திருக்கிறார்கள். திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தெய்வங்களாக கீழ்த்திருப்பதியில் இருக்கும் பத்மாவதி தாயார் விளங்குகிறார். இந்த பத்மாவதி தாயாருக்கு நம்மால் இயன்ற அளவில் வெள்ளியில் தாமரைப்பூ வாங்கி அதை உண்டியலில் செலுத்த வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். இதே போல ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் ஆண்டாளுக்கும் நாம் வெள்ளி தாமரை பூவை உண்டியலில் செலுத்தலாம். மேற்சொன்ன இடங்களுக்கு செல்ல இயலாதவர்கள் தங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலில் வீட்டிற்கும் அம்பாளுக்கும் இந்த வெள்ளித்தாமரை பூவை காணிக்கையாக உண்டியலில் செலுத்தலாம். இதன் மூலம் அதிர்ஷ்டம் நம்மை நோக்கி வரும். அதே போல மாத சம்பளம் வாங்குபவர்கள் இனி மாதந்தோறும் சந்தோஷமாக பணத்தை செலவு செய்யலாம். மாத சம்பளம் அதிகரிக்க தினமும் உங்கள் கையில் பூச வேண்டிய ஒரு பொருள் என்ன தெரியுமா? மாதம் முதலில் சம்பளம் வாங்கியவுடன் சந்தோஷமாக குடும்பம் நடத்தி செல்லக்கூடிய எத்தனையோ பேர் இருபதாம் தேதி கடந்த பிறகு கையில் செலவுக்கு பணம் இல்லாமல் திண்டாட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார்கள். மாத சம்பளம் வாங்குவதற்கும் இந்த நிலைமை இருக்கும். சொந்த தொழில் செய்பவருக்கும் இந்த நிலைமை இருக்கும். எவ்வளவு பெரிய சம்பாத்தியத்தில் குடும்பத்தை நடத்தி செல்பவர்களுக்கும் இந்த நிலைமை மாத கடைசியில் வரும். அதிலும் வந்த வருமானத்தை சேமிக்காமல் விட்டுவிட்டால் அது இன்னும் ரொம்ப ரொம்ப கஷ்டம். மாத கடைசியில் கடன், மீண்டும் அடுத்த மாதம் தொடக்கத்தில் சம்பளம் வந்தவுடன் அந்த கடனை திருப்பி கொடுத்துவிட்டு மாத இறுதியில் செலவு காசு இல்லாமல் திண்டாடுவோம். இந்த நிலையை மாற்றுவதற்கு என்னதான் செய்ய வேண்டும்? செலவை குறைக்க வேண்டும். கடன் வாங்கி செலவு செய்யக்கூடாது. வரக்கூடிய வருமானத்திலிருந்து ஒரு சின்ன தொகையை மாதத்தின் இறுதி செலவுக்காக கண்ணுக்கு தெரியாமல் ஒரு பர்சில் போட்டு பரன் மேல் வைத்து விடுங்கள். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை தொடாதீர்கள். மாத இறுதி பத்து நாளைக்கு தான் செலவுக்கு அந்த பணம் என்று ஒதுக்கி வைத்து விடுங்கள். இது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் முயற்சி செய்து பாருங்கள். கடன் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த குறிப்பு உபயோகமாக இருக்கும். சரி, கைக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய கையை ராசியான கையாக மாற்ற என்ன செய்யலாம்? ஒரு தந்திரிக பரிகாரம் உள்ளது. குலதெய்வத்தை நினைத்து தினமும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். வருமானம் வந்து கொண்டே இருக்கும். காந்தம் போல பணத்தை ஈர்க்கக்கூடிய மாசிக்காய் பரிகாரம் தான் அது. மாசிக்காய் நாட்டு மருந்து கடைகளில் இது பொடியாக விற்கிறது. சில கடைகளில் எண்ணெயாகவும் உங்களுக்கு கிடைக்கும். மாசிக்காய் எண்ணெய் என்று கேட்டால் கொடுப்பார்கள். உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கிக் கொள்ளுங்கள். காலையில் இருந்து எப்போதும் போல குளித்துவிட்டு சாமி கும்பிட்டுவிட்டு சாப்பாடு சாப்பிட்டு விட்டு பிறகு அலுவலகத்துக்கு செல்வீர். அல்லது உங்களுக்கு என்ன வேலை இருக்கிறதோ அதை பார்க்க வீட்டிலிருந்து வெளியே செல்வீர். அப்பொழுது வீட்டிலிருந்து வெளியே கிளம்புவதற்கு அந்த ஒரு நிமிடத்துக்கு முன்பு குலதெய்வத்தின் பெயரை மனதில் சொல்லி இந்த மாசிக்காய் பொடியை கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கலந்து உங்கள் உள்ளங்கைகளில் நன்றாக பூசிக்கொண்டு வெளியே செல்ல வேண்டும், அவ்வளவுதான். இது சம்பாதிப்பவர்களுக்கு மட்டும்தானா? வீட்டில் பெண்கள் குடும்ப தலைவியாக இருக்கிறார்கள், அவர்கள் கையில் பணம் சேர வேண்டும் என்றால் என்ன செய்வது? கணவர் கொடுக்கும் பணத்தை வாங்கி பரிசிலோ அல்லது பீரோவிலோ வீட்டு செலவுக்காக வைப்பீர்கள் அல்லவா? அல்லது அல்லது சேமிப்புக்காக வைப்பீர்கள் அல்லவா? அப்போது கணவரிடமிருந்து பணத்தை வாங்குவதற்கு முன்பு, உங்கள் கைக்கு பணம் வருவதற்கு முன்பு இந்த மாசிக்காயை பெண்கள் கையில் தடவிக்கொள்ள வேண்டும். அப்போது நீங்கள் கையில் வாங்கிய பணம் வீண் செலவாகாமல் வீட்டில் சேமிப்பில் இருக்கும். இதே ஏடிஎம் கார்டில் வந்தால் ஏடிஎம் கார்டில் லைட்டாக தடவி துடைத்துக் கொள்ளவும். இதை செய்தால் பணத்தை நிறைய சேர்க்கலாம். வேலைக்கு செல்லும் பெண்களாக இருந்தால் கூட இதை கையில் பூசிக்கொள்ளலாம், தவறு கிடையாது. பணத்தை காந்தம் போல ஈர்க்க இந்த வாசம் உங்களுக்கு ஒரு வழியை காட்டும். நம்பிக்கை உள்ளவர்கள் எளிமையான இந்த ஆன்மீகத்தை சொல்லும் தந்திரிக பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம்.